Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 8 அன்புடைமையிலிருந்து குறள் எண் 75 பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? அன்புற்று அப்படின்னா அன்பின் வழியே, அமர்ந்த அப்படிங்கிறது வந்து பொருந்திய, வழக்கென்ப அப்படிங்கிறது பழக்க வழக்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்ல அப்படின்னா பயன் எடுத்துக்கலாம் வழக்குக்கு. என்ப அப்படின்னா என்று சொல்லுவர். அதாவது முதல் வரியினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அன்பின் வழியே பொருந்தி வாழ்கின்ற வாழ்க்கையினுடைய பயன் என்று சொல்லுவது வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வையகத்து அப்படிங்கிறது இந்த வியனுலகத்தில், இன்புற்றார் அப்படிங்கிறது வந்து இன்பம் நுகர்ந்தார் அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து இன்பத்தில் வாழ்ந்தவர், எய்தும் அப்படிங்கிறது வந்து அடையும், சிறப்பு அப்படிங்கிறது பெருமை. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒருவர் அன்பின் வழியே பொருந்தி வாழ்கின்ற வாழ்க்கையினுடைய பயன் என்பது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த வியனுலகத்துல வந்து இன்பத்தில் வாழ்ந்தவர் இல்லைன்னா இன்பத்தை நுகர்ந்தவர் அடையும் சிறப்பை போன்றது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்தரலாம். அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.